Hi friends, welcome to Nakshatra vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா சூடாக மொறு மொறுன்னு சமோசா கோதுமை மாவு வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அப்புறம் அதுக்கு கூடவே சூப்பரான காம்பினேஷனாக மசாலா டீயும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 2 உருளைக்கிழங்க குக்கரில் போட்டு வேக வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கோதுமை மாவு ஒரு கப் எடுத்து தேவையான அளவு உப்பு போட்டு அதை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கிட்டு அப்புறம் அதை வந்து நல்லா இந்த மாதிரி 4 போர்ஷன்ஸாக பிரிச்சுக்கிட்டேன். அதில் ஒரு போர்ஷன் எடுத்து நல்லா எவ்வளோ தூரம் நம்மளால் தேய்க்க முடியுமோ, சப்பாத்திக்கு தேய்க்கிறத விட இன்னும் கொஞ்சம் சன்னமாக தேய்க்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா மொறு மொறுன்னு சமோசா கிடைக்கும். அந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு இப்படி நம்ம வந்து கத்தி வச்சு இந்த ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக வந்து இது வந்துட்டு தோசைக்கல்லில் போட்டு எடுப்பாங்க. நான் அந்த மாதிரி எடுக்கலை. ஏன்னா வந்துட்டு நம்ம ஷேப் அட்ஜஸ்ட் பண்ணணுங்கிறதுக்காக நான் தோசைக்கல்லில் இந்த மாவை போடலை. தோசைக்கல்லில் போட்டோம்னா நம்மளால் ஷேப் அட்ஜஸ்ட் பண்ண முடியாதுன்றதுனால நான் போடலை. அப்புறம் அது ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம உருளைக்கிழங்கு மசால் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை போட்டுட்டு அப்புறம் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்க அதையும் சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகா கருவேப்பிலை அதையும் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுட்டு இதுக்கு நான் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், அப்புறம் பெருங்காயம், உப்பு இதெல்லாம் சேர்த்திருக்கேன். எல்லாம் நல்லா போட்டு வணக்குனிங்கன்னா நமக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆயிரும். நான் இந்த மாதிரி சமோசா ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அது நல்லா சூடானதும் இந்த மாதிரி ஒவ்வொன்றா போட்டு நல்லா பொறுமையாக வேக வச்சு எடுத்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு ஃபுல்லாக எல்லாம் வெந்துடும். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா நமக்கு சூப்பராக மொறு மொறுன்னு கோதுமை மாவில் செஞ்ச சமோசா ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் இதோட பெஸ்ட்டு காம்பினேஷனான மசாலா டீ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதில் 2 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, 2 லவங்கம், அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி நல்லா தட்டி அது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். நம்ம இந்த ஸ்பைசஸ்லாம் தட்டி போடலாம். ஆனால் ரொம்ப காட்டாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி முழுசாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி மட்டும் தட்டி போட்டால் போதும். அப்புறம் டீ தூள் போட்டு அந்த தண்ணி கொதிக்கும் போது ஒரு டம்ளர் பால் அதில் ஆட் பண்ணி நமக்கு தேவையான சுகர் இல்லை நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா வடிகட்டி நம்ம வந்து ஆற்றி குடித்தோம்னா சூப்பராக இருக்கும். நமக்கு சளி பிடிச்சிருக்க டைமில் இந்த மாதிரி மசாலா டீ வச்சு குடிச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங் வந்து இந்த மாதிரி சூடான மசாலா டீயும் மொறு மொறுன்னு சமோசாவும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.